குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தடுப்பு காவலில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கெஹெல்பத்தர பத்மே கொழும்பு துறைமுக போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது கணேமுல்ல சஞ்சீவ மற்றும் கம்பஹா பஸ்பொட்டா ஆகியோரை கொலை செய்ய தானே திட்டமிட்டதாக பத்மே ஒப்புக்கொண்டார். அத்தோடு கம்பஹா ஒஸ்மன் மீதான கொலை முயற்சியில் நேரடி தொடர்பு இல்லை என்றும் தம்மிட்ட அவிஷ்க மற்றும் கமாண்டோ சலிந்த ஆகியோரின் கோரிக்கையின் பேரில் அதற்கு ஒத்துழைத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கொக்கைன், ஹெரோயின், ஐஸ், குஷ் மற்றும் கேரள கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்ததாகவும் தமது தொலைபேசியில் கொக்கைனை ஐ என்ற குறியீட்டு பெயராக பயன்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தன்னிடமிருந்த அனைத்து துப்பாக்கிகளையும் போலீசார் ஏற்கனவே மீட்டுள்ளதாகவும் தற்போது தன்னிடம் இன்னும் ஒரு துப்பாக்கி மட்டுமே மீதமுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதை ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்டரே பிரான்சேவிடம் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து கையெழுத்து போராட்டத்தில் பெற்றுக்கொண்ட கையொப்பங்களை இன்று கொழும்பில் கையளித்தன. இன்று மாலை 3:30 மணியளவில் கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இந்த கையொப்பங்களுடன் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் ஒன்றிணைந்து கையொப்பமிட்ட கடித வரைவும் கையளிக்கப்பட்டது. தமிழ் தேசிய கட்சிகளின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனும் சமத்துவ கட்சியின் செயலாளர் நாயகம் சந்திரகுமார், கட்சிகளின் ஒருங்கிணைப்பாளரான குருசுவாமி சுரேந்திரனும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டார்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகருக்கு எழுதப்பட்ட ஐநா செயலாளர் நாயகத்துக்கும் பாதுகாப்பு சபைக்கும் மனித உரிமைகள் பேரவையின் அங்கத்துவ நாடுகளின் பிரதிநிதிகளும் பிரதி செய்யப்பட்டுள்ள இந்த கடிதத்தில் நீதியரசர் CV Vigneswaran, நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்பில் சே. கஜேந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், முருகேசு சந்திரகுமார் மற்றும் எஸ். நவீந்திரா ஆகியோர் கையொப்பமிட்டுள்ளார்கள். காலம் காலமாக தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்டுள்ள அட்டூழிய குற்றங்களுக்கான நீதியை விரைந்து நிலைநாட்டவும், பிரதானமாக செம்மணி உட்பட வடக்கு கிழக்கு தாயகத்தில் அடையாளப்படுத்தப்படும் மனித புதைகுழிகளில் தொடர்ந்தும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும், கண்டெடுக்கப்படும் ஆதாரங்களை உறுதிப்படுத்தவும், சர்வதேச மேற்பார்வையுடன் கூடிய ஆலோசனை, தொழில்நுட்பம், நிதி, பாதுகாப்பு என்று பல கோரிக்கைகள் இந்த கடிதத்தில் உள்ளடங்கியிருந்தன. அவற்றை நேரடியாகவும் ஐநா ஒருங்கிணைப்பாளரிடம், ஐக்கிய நாடுகள் ஒருங்கிணைப்பாளரிடம் இந்த சந்திப்பின் போது தமிழ் மக்களின் பிரதிநிதிகளால் வலியுறுத்தப்பட்டன. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக நடந்த இந்த சந்திப்பு கையெழுத்து ஆவணங்களையும் கடித பிரதியையும் கையளித்ததோடு முடிவு பெற்றது. யாழ்ப்பாண மாவட்ட ஊடகவியலாளரான சுமிதி தங்கராசாவின் பணிகளை தடை செய்யும் வகையில் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினரான கானா இளங்குமரன் வன்மையான கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், ஊடகவியலாளர்கள் தங்கள் கடமைகளை சுதந்திரமாகவும் இடையூறு அற்ற வகையிலும் மேற்கொள்ளும் உரிமை ஜனநாயகத்தின் அடிப்படை அம்சமாகும். இத்தகைய மிரட்டல்கள் ஊடக சுதந்திரத்தை மட்டுமன்றி ஜனநாயகத்தின் அடித்தளத்தையே பாதிக்கும் ஆபத்தான நிகழ்வாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக விசாரணை நடத்தி குற்றத்தை நிகழ்த்தியவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஊடகவியலாளர்கள் பாதுகாப்பான சூழலில் தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக தற்போதைய அரசாங்கம் தேவையான பாதுகாப்பை உறுதி செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முக்கிய 4 அமைச்சுகளுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவுக்கு புறப்பட்ட நிலையில் இந்த நியமனங்கள் இடம்பெற்றுள்ளன.
ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொது சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி நேற்று இரவு நாட்டிலிருந்து புறப்பட்டார். செப்டம்பர் 24ஆம் தேதி புதன்கிழமை அந்த நாட்டு நேரப்படி பிற்பகல் 3:15 மணிக்கு ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபையில் உரையாற்ற உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலக தலைவர்களோடு இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்த உள்ளதோடு அமெரிக்காவில் வசிக்கும் இளைஞர்களுடனான சந்திப்பிலும் பங்கேற்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இணைந்து கொண்டார். இந்நிலையில் 4 அமைச்சுகளுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவின் தகவலின்படி ஜனாதிபதியின் கீழ் உள்ள நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுக்கான பதில் அமைச்சராக அனில் ஜயந்த பெர்னாண்டோவும், டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சராக எரங்க வீரரட்னவும், பாதுகாப்பு பதில் அமைச்சராக அருண ஜெயசேகரவும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதே நேரம் ஜனாதிபதியுடன் அமெரிக்கா விஜயத்தில் பங்கேற்றுள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பதவி வகிக்கும் வெளிவிவகாரம், வெளிநாட்டு அலுவலர்கள் மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக அருண் ஹேமச்சந்திரவும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள்.